ஒன்று எழுந்து நிற்க வீழ்த்திரு இலக்கை அறையும் வரை நின்றுவிடாதே அரைஸ் அவேக் அண்ட் ஸ்டாப் நாட் டில் த கோல் இஸ் ரீச் இரண்டு நீங்களே உங்கள் விதியை உருவாக்க வேண்டும் யூ ஹாவ் டு க்ரோ ஃப்ரம் த இன்சைர் அவுட் நன் கேன் டீச் யூ நன் கேன் மேக் யூ ஸ்பிரிச்சுவல் மூன்று தன்னம்பிக்கை என்பதே வெற்றியின் முதல் படி பிலீவ் இன் யோர் செல்ஃப் அண்ட் த வேர்ல்ட் வில் பி அட் யோர் ஃபீட் நான்கு உங்கள் உள்ளத்தில் உள்ள சக்தியெல்லாம் உங்கள் வசமானதே நீங்கள் அதை நம்ப வேண்டும் ஆல் பவர் இஸ் இன் யூ யூ கேன் டூ எனிதிங் அண்ட் எவ்ரிதிங் மனிதனாக பிறந்தவன் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் மேன் இஸ் பார்ன் டு கான்கர் நேச்சர் அண்ட் நாட் டு ஃபாலோ இட் ஆறு தோல்வி என்கிறது ஒரு படி மட்டுமே அது முடிவு இல்லை ஃபேலியர் இஸ் ஒன்லி அ ஸ்டெப்பிங் ஸ்டோன் நாட் தி எண்ட் ஏழு சூழ்நிலையை குறை கூறாதே உன்னை மாற்றிக்கொள் டு நாட் பிளேம் சர்க்கம்ஸ்டான்சஸ் கிரியேட் யுவர் ஓன் டெஸ்டினி எட்டு வலிமை உடலில் மட்டுமல்ல மனத்திலும் வேண்டும் ஸ்ட்ரென்த் இஸ் லைஃப் வீக்னஸ் இஸ் டெத் ஒன்பது நாம் என்ன சிந்திக்கிறோமோ அதுவே நாம் ஆகிறோம் வி ஆர் வாட் ஆர் தாட்ஸ் ஹேவ் மேட் அஸ் ஸோ டேக் கேர் ஆஃப் வாட் யூ திங்க் பத்து பயப்படாதே உண்மை பேசு நேர்மையாயிரு உன்னை நம்பு பீ ஃபியோலஸ் ஸ்பீக் த ட்ரூத் பீ ஆனஸ்ட் பிலீவ் இன் யோர் செல்ஃப் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்